தேவன் நன்மையினால் நமக்கு முடிசூட்டியிருக்கிறார். ஆகவே தேவனை ஆராதிக்கிற பிள்ளைகள், தொழுது கொள்கிற பிள்ளைகள் உண்மையிலே பாக்கியம் பெற்றது. ஆகவே இந்த ஞாயிற்றுக்கிழமை என்பது, இந்த ஓய்வு நாள் என்பது தேவன் நம்மளை ஆசீர்வதிக்கிற நாள். ஆகவே இன்னைக்கு நாம் அவருடைய சமூகத்திலே வந்து கூடியிருக்கிறோம். அவர் சொல்லுகிறார், நீ என்னை சார்ந்திருக்கும்போது, நீ என்னையே முற்றிலுமாக முழுவதுமாக நம்பி இருக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன். நான் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உன்னை வழி நடத்துவேன், நான் உனக்கு துணையாக இருப்பேன். ஆகவே இந்த ஆராதனையிலே நாம் தேவனை பார்ப்போம். ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக கண்களை ஏறெடுப்போம். நம்முடைய வாழ்க்கையை மாற்றுகின்ற தேவனுடைய அன்பு, அருள், கிருபை நம்மளை ஒளிமயமாக பிரகாசிக்க செய்கின்ற தேவனுடைய ஒளி, நீதியின் சூரியன் இதோ நம்மில் உதித்து வருகிறார். இந்த உலகத்திற்கு எப்படி சூரியன் ஒளி கொடுத்து பயிர்களை விளையச் செய்கிறதோ, நிலங்களுக்கு, மற்ற உலகத்தில் உள்ள மிருகங்களுக்கு, பறவைகளுக்கு, பயிர்களுக்கு அது சக்தி அளிக்கிறதோ, இதே போல நம்முடைய ஆத்மாவுக்கு, நம்முடைய ஆவிக்கு நீதியின் சூரியனாகிய இயேசுவினுடைய உதயம், அவருடைய பிரசனம் ஆரோக்கியத்தை அளிக்கிறது, சுகத்தை அளிக்கிறது, பலத்தை அளிக்கிறது, ஞானத்தை அளிக்கிறது, இறைவனுடைய உன்னதங்களுக்குரிய ஆசீர்வாதத்தை அளிக்கிறது, பரிசுத்தம் என்னும் ஆடையை நமக்கு உடுத்து வைக்கிறது. ஆகவே நீதியின் சூரியனை, காலை கதிரவனை, எந்த மனிதனையும் பிரகாசிப்பிக்கின்ற மெய்யான ஒளியே இயேசுவே, உம்முடைய திவ்ய பிரகாசத்தின் கதிர்களை இந்த ஆராதனையில் எங்கள் மேல் வரவிடுவீராக. உம்முடைய ஒளிமயமான கதிர்கள் எங்கள் மேல் வீசுவதாக. உம்முடைய செட்டையின் கீழே நாங்கள் இப்பொழுது அமர்ந்து நின்று உம்மை நோக்கி பார்க்கிறோம், உம்மை தொழுது கொள்கிறோம். இயேசுவே, நீதான் வழி, நீர்தான் சத்தியம், நீர்தான் ஜீவன் அப்பா. அன்று 38 வருடங்களாக குளம் கலக்கப்படும், எப்பொழுது கலக்கப்படும், அதில் இறங்கி நான் குணமாவே என்று காத்திருந்த மனிதனை நீர் அவனை நோக்கி போய் அவனை பார்த்து அவனை நீர் இறக்கி அவனை சுகமாக்கினீர். இன்றைக்கும் ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டத்தையும் துக்கத்தையும் வேதனைகளையும் சஞ்சலங்களையும் பாடுகளையும் கண்ணீர் கவலை அனைத்தையும் நீர் வந்து நீர் நின்று அதையெல்லாம் சரி செய்கிறவர், மாற்றம் செய்கிறவர். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை மாற்ற இயேசுவே உம்மால் மட்டும்தான் முடியும்.
உம்மால் மட்டும்தான் கூடும், உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை அப்பா. இதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். இந்த தேவசாய நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் இந்த ஆராதனைக்கு வந்திருக்கிற அத்தனை பேர்களையும் இந்த கரத்தில் அர்ப்பணிக்கிறேன் ஐயா, ஒப்பு கொடுக்கிறேன். இவருடைய வாழ்க்கையை மாற்ற உம்மால் மட்டும்தான் முடியும். நீர்தான் வாழ்வை மாற்றுகின்றவர். அழுகிறவனுடைய கண்ணீரை துடைத்து அவனை மகிழ்ச்சியாக்குகிறவர். ஒரு வியாதி படுக்கையில் இருக்கிறவனை எழும்பி நடக்கச் செய்து அவனுக்கு பலத்தை கொடுத்து சுகத்தை கொடுத்து மீண்டும் புதிய வாழ்வை அளிக்கிறவர் நீர் மட்டும்தான். பிசாசினால் அகப்பட்ட யாவரையும் நீர் அன்று விடுதலையாக்கி அவர்களுக்கு சுகத்தை கொடுத்து நன்மையானதை கொடுத்து ஆசீர்வதித்த தெய்வம் இன்னைக்கு நீர் உயிரோடு இருக்கிறீர். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஆராதனைக்கு வந்திருக்கிற அத்தனை பிள்ளைகள் மேலும் உம்முடைய மனம், இரக்கம், கருணை, கருணை கடலே கருணாமூர்த்தி இயேசுவே, உங்கள் இரக்கத்தை இப்பொழுது நீர் பொழிவீராக. இந்த புதிய ஆண்டு இவருடைய எல்லா வாழ்க்கை, எல்லா விதமான இருண்ட வாழ்க்கையும் ஒளிமயமாய் மாறட்டும். அழுகை சிரிப்பாய் மாறட்டும், துக்கம் சந்தோஷமாய் மாறட்டும். ஒரு பெரும்பாடுள்ள ஸ்திரீ உம்மை தொட்டால் நான் சுகமாவேன் என்று சொல்லி அவள் நினைத்த அவளுடைய எண்ணங்களை பார்த்து தொட்ட உடனே அவள் சுகமானாள் ஐயா, சுகமாக்கினாள். அவளை மாற்ற உங்கள் உடலிலிருந்தான் வல்லமை புறப்பட்டது. உங்களை தொட்ட மாத்திரத்தில் உங்களுடைய வல்லமை அவளை சுகமாக்கியது. பெரும்பாடுபட்டு பெரும்பாடுகளோடு நின்ற அவள் வேதனைகள் தீர்ந்ததப்பா. பல வருடங்களாக ஆஸ்திகளை செலவழித்து, பணத்தை செலவழித்து, தன்னுடைய சொத்துக்களை விற்று அந்த நோய் தீர்வதற்காக எல்லாம் இழந்து நின்ற அந்த பெண்ணினுடைய துயரத்தை நீர் மாற்றினீர். அவளுடைய அந்த பெரும்பாடை நீர் மாற்றினீர். அந்த நோயை நீர் குணமாக்கினீர். உம்மால் மட்டும்தான் முடியும் இயேசுவே. இப்பொழுதும் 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 இந்த வருஷத்தில் உம்மை விசுவாசிக்கிற, உம்மிடத்தில் தன் மனதை திருப்புகிற, மனம் திரும்பி உம்மை சார்ந்து வாழுகிற, உம்மை ஏற்றுக்கொண்டு வாழுகிற அத்தனை மதத்தவர்களுக்குள்ளும், அத்தனை மனிதனுக்குள்ளும், அத்தனை இனத்தவர்களுக்குள்ளும், மொழியினருக்குள்ளும் உங்க வல்லமை, உங்க வல்லமை பாய்வதாக. எல்லாரும் கரங்களை தட்டி, ஆவியானவரே உம்முடைய வல்லமையை நாங்கள் என்ன செய்கிறோம், ரிசீவ் பண்ணுகிறோம். உங்க பிரசனத்தை ரிசீவ் பண்ணுகிறோம். எங்களை நிரப்பும், எங்களை நிரப்பும். பிரைஸ் நிரப்பும் ஆண்டவரே, எங்களை நிரப்பும். Thank you Father, thank you Father, thank you Father. Rima நகரபுசு. வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும். வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும்.
யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே. யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே. அப்படியே இன்று நடக்கணுமே. அப்படியே இன்று நடக்கணுமே. வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும். தெய்வ வல்லமை தர வேண்டும். வானம் ஃபயர் ஃபயர், நிரப்பும் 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 நிரப்பும். Praise the Lord. இல்மரது எங்கி மரபு சோ. Thank you Father. நிரப்பட்டும், நிரம்பி வழியட்டும். ரீமானா கரபு செல்வி அந்த ஆராதனை உடைய அபிஷேகத்தினால் நிரம்பி வழிவதாக. ரீமானா கரபதி அந்தரபு லிபியா கரபதி அம்ரபு soul. Lace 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 lace. Thank you Lord. அக்கினி அக்கினி போல் தந்திடும் அக்கினி, அக்கினி அக்கினி போல் தந்திடும் அக்கினி, அக்கினி அபிஷேகம் தேவா இப்போ ஊற்றிடுமே. ஆமென். அக்கினி அபிஷேகம் தேவா இப்போ ஊற்றிடுமே. உன்னத பலத்தினால் எங்களை இடையிட்டும் அக்கினி, உன்னத பலத்தினால் தல்மரது எங்கி மரபோ சோ. நசரனா இயேசுவை பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் நிரப்பி தேவனே நீர் அவரோடு கூட இருந்து நன்மை செய்கிறவராக சுற்றித் திரிந்தீர். சகல நோய்களையும் நீர் குணமாக்கினீர். சகல பிசாசின் பிடியில் அகப்பட்டிருந்த யாவரையும் நீர் விடுதலை செய்கிறீர். அந்த தேவனை நீர் இன்னைக்கு மாறாதவர். இன்னைக்கு பிசாசின் பிடியில் இருக்கின்ற அத்தனை பேரை நீர் விடுதலை செய்வீராக. சாத்தானுடைய பிடியில் இருந்து, இஸ்பியத்தினுடைய பிடியில் இருந்து thank you Father, நீர் இப்பொழுது விடுதலை செய்வீராக. பிரிவினை உண்டாக்குற ஆவிகள், கலகத்தை மூட்டுகிற ஆவிகள், நாட்டுக்கு நாடு யுத்தத்தை சண்டையை உண்டு பண்ணுகிற ஆவிகள், fire. Thank you Father, thank you Lord, thank you Lord. ரீமானா கோ சம்பி போத்தனா ரில் மரதி எங்கி மரபோ சம்பி போத்தனா ரில் மரதி எங்கி மரபோ so fire. Thank you Father. நிரப்பும், உங்க வல்லமையில் நிரப்புங்கப்பா. ஆவியானவரே நீர் வழி நடத்தும். Thank you Lord. இந்த வாரத்தின் முதல் நாளிலே, இந்த மாதத்தின் முதல் வாரத்திலே, இந்த முதல் வாரத்தை உங்கள் கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இந்த வாரத்தை உங்கள் கைகளில் ஆவியானவரை அர்ப்பணிக்கிறேன். வந்திருக்கிற உங்கள் பிள்ளைகளை உங்கள் கரத்தில் அர்ப்பணிக்கிறேன். குடும்பங்களை அர்ப்பணிக்கிறேன். Fire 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 fire. Yes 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 yes. இந்த தேவசாய நிகழ்ச்சியை பார்க்கிற அத்தனை பிள்ளைகளை, குடும்பங்களை உங்கள் கரத்தில் ஒப்படைக்கிறேன். எல்லா மதத்தவர்களை, இனத்தவர்களை, மொழியினர்களுடைய கரத்தில் ஒப்படைக்கிறேன்.
லேஸ் லேஸ். எல்லா மனிதனுக்குள்ளும் மாற்றத்தை உண்டு பண்ண உம்மால் தான் முடியும். ஒரு புது மாற்றத்தை உண்டு பண்ண உம்மால் மட்டும்தான் முடியும். ஒரு புதிய வாழ்க்கையை கொடுக்க உம்மால் மட்டும்தான் முடியும். இழந்து போனதை திரும்ப மீட்டு கொடுக்க உம்மால் மட்டும்தான் முடியும். இழந்து போன பரிசுத்தம் என்னும் வாழ்க்கையை, உண்மை என்னும் வாழ்க்கையை, அன்பு நிறைந்த வாழ்க்கையை, அமைதி நிறைந்த வாழ்க்கையை, சந்தோஷம் நிறைந்த வாழ்க்கையை உம்மால் மட்டும்தான் கொடுக்க முடியும். Thank you Father, thank you Father. ரிமனகோ சம்பி போத்தனாம். Less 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 less. Fire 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 fire. Thank you Lord, thank you Jesus. ரிக்கமனவோடி அம்ரபோ சல்பியாம். Less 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 less. Fire fire fire. பலனை தந்தீர், பலனை தந்தீர், பலனை தந்தீர் கர்த்தாவே. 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 வல்லமை தந்தீர், வல்லமை தந்தீர், வல்லமை தந்தீர் கர்த்தாவே. வல்லமை தந்தீர், வல்லமை தந்தீர், வல்லமை தந்தீர் கர்த்தாவே. ஜீவனை தந்தீர், ஜீவனை தந்தீர், ஜீவனை தந்தீர் கர்த்தாவே. ஜீவனை தந்தீர், ஜீவனை தந்தீர், ஜீவனை தந்தீர் கர்த்தாவே. ஜீவனை தந்தீர், ஜீவனை தந்தீர் கர்த்தாவே. ஜீவனை தந்தீர், ஜீவனை தந்தீர், ஜீவனை தந்தீர் கர்த்தாவே. அபிஷேகம் செய்தீர், அபிஷேகம் செய்தீர், அபிஷேகம் செய்தீர் கர்த்தாவே. அபிஷேகம் தந்தீர், அபிஷேகம் தந்தீர், அபிஷேகம் தந்தீர் கர்த்தாவே. வல்லமை தந்தீர், வல்லமை தந்தீர். ஃபயர், ஃபயர், வல்லமை, வல்லமை. இப்பொழுது எல்லார் மேலும் ஊற்று. மாம்சமான யாவர் மேலும் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்ன தெய்வமே, இப்பொழுது மாம்சமான எல்லா மதத்தவர் மேலும் எல்லா மொழியினர் மேலும் உங்க அபிஷேகம், உங்க ஆவி, உங்க அக்கினி ஊற்றப்படுவதாக. அக்கினி போட வந்தேன் பற்றி எரியட்டும் என்று சொன்ன இயேசுவே, இப்பொழுது உங்களுடைய அக்கினி பற்றி எரியட்டும், உங்க நெருப்பு பற்றி எரியட்டும். ரீமான கோ சம்பிகோ, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, நீர் உம்முடைய ராஜ்யம் ஸ்தாபிக்கப்படுவதாக. Thank you Father. சாத்தான் கோட்டை தகர்ந்து வீழ வேண்டுமே, சாத்தான் கோட்டை தகர்ந்து வீழ வேண்டுமே. சாபம் நீங்கி சமாதானம் வரணுமே ஐயா, சாபம் நீங்கி சமாதானம் வரணுமே. உந்த நாமம் மகிமை பெற வேண்டும் கர்த்தாவே, உந்தன் அரசு விரைவில் வர வேண்டும் கர்த்தாவே. உந்தன் நாமம் மகிமை பெற வேண்டும் கர்த்தாவே, உந்தன் அரசு விரைவில் வர வேண்டும் கர்த்தாவே.
ஜெபிக்கிறோம், நாங்கள் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம், நாங்கள் துதிக்கிறோம். சாத்தான் கோட்டை தகர்ந்து வீழ வேண்டுமே, சாத்தான் கோட்டை தகர்ந்து வீழ வேண்டுமே. சாபம் நீங்கி சமாதானம் வரணுமே ஐயா, சாபம் நீங்கி சமாதானம் வரணுமே. உந்தன் நாமம் மகிமை வர வேண்டும் கர்த்தாவே, உந்தன் அரசு விரைவில் வர வேண்டும் கர்த்தாவே. உந்தன் நாமம் மகிமை வர வேண்டும் கர்த்தாவே, உந்தன் அரசு விரைவில் வர வேண்டும் கர்த்தாவே. ஜெபிக்கிறோம், நாங்கள் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம், நாங்கள் துதிக்கிறோம். சிலுவை ரத்தம் தெளிக்கப்பட வேண்டுமே, சிலுவை ரத்தம் தெளிக்கப்பட வேண்டுமே. ஜீவநதி பெருகி ஓட வேண்டுமே ஐயா, ஜீவநதி பெருகி ஓட வேண்டுமே. உந்த நாமம் மகிமை வர வேண்டும் கர்த்தாவே, உந்தன் அரசு விரைவில் வர வேண்டும் கர்த்தாவே. உந்த நாமம் மகிமை வர வேண்டும் கர்த்தாவே, உந்தன் அரசு விரைவில் வர வேண்டும் கர்த்தாவே. ஜெபிக்கிறோம், நாங்கள் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம், நாங்கள் துதிக்கிறோம். சிலுவை ரத்தம் இப்பொழுது தெளிக்கப்படட்டும் அப்பா. Thank you Father. எல்லா மனிதன் மேலும், எல்லா மொழியினர் மேலும், எல்லா மதத்தவர் மேலும் இயேசுவே உங்க ரத்தம் தெளிக்கப்படட்டும். சாபம் நீங்கி, பாவம் நீங்கி. Thank you Lord. உம்முடைய ராஜ்யம் வரட்டும். நீர் ஆளுகை செய்வீராக. பாவத்திலிருந்து நீர் ஆமென் விடுதலை செய்வீராக. சாபத்திலிருந்து விடுதலை செய்து ஒவ்வொரு மனிதனையும் இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற, உம்மை ஏற்றுக்கொள்கிற, விசுவாசிக்கிற அத்தனை பிள்ளைகளையும் நீர் ஆளுகை செய்யும். உம்முடைய வல்லமை இறங்கி இப்போது ஆளுகை செய்வதாக. பரலோகம் இப்போது ஆட்சி செய்யட்டும். Thank you Father, thank you Father. இக்கனவு சம்பி போத்தனா. ரெண்டு கரங்களை மேல் நோக்கி உயர்த்தி பரலோக தகப்பனிடத்திலே நாம் கேட்போமா? இந்த வருடத்தின் முதல் வாரத்திலே நாம் தேவனுடைய சன்னிதானத்திலே அவரை தொழுது கொள்ள வந்திருக்கிறோம். அவரை தொழுது கொள்கிறவர்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள். தொழுது கொள்கிறவர்கள் பரிசுத்தம் அடைகிறார்கள். தொழுது கொள்கிறவர்கள் புனிதமடைகிறார்கள். தொழுது கொள்கிறவர்கள் இந்த உலகத்தின் அதிபதி இஸ்பிலித்தை, லூசிபரை மேற்கொள்கிறார்கள். ரில் மரது எங்கி மரபு சம்பி போத்தனா.
தல்கரபதி எம் பிரகனாதிய பிரபு சம்பிபூதனா தல்மரதி எங்கி மரபு. உங்க நாமம் வல்லமையுள்ள நாமம், இயேசுவின் நாமம், அதிசய நாமம், அற்புதங்களை செய்கிற நாமம். இப்பொழுது நிகழ்ச்சியை பார்க்கிற இந்த ஆராதனைக்கு வந்திருக்கிற அத்தனை பிள்ளைகளுக்குள்ளும் அத்தனை பிள்ளைகளுடைய குடும்பத்திலேயும் வீட்டிலேயும் அற்புதம் நடப்பதாக, புதுமைகள் நடப்பதாக. இயேசுவே, உங்க இரத்தத்தினால் சாபங்கள் நீங்கட்டும், பாவங்கள் நீங்கட்டும். உங்க இரத்தத்தை தெளிக்கிறேன், உங்க இரத்தத்தை தெளித்து சாபத்திலிருந்து பாவத்திலிருந்து விடுதலை பெற்று இந்த வருடம் உங்க ஆசீர்வாதத்தினால் நிறைந்து ஆண்டவரே உமது பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக வாழ்வார்களாக. சிலுவையிலே நீ சம்பாதித்த அந்த ஆசீர்வாதம் வீண் போகவில்லை. நீ சிலுவையிலே சம்பாதித்த ஆண்டவரே அந்த பலி பாடுகள் வீண் போகவில்லை. நீர் பட்ட பலியினாலும் பாடுகளினாலும் இப்பொழுது அந்த புண்ணியத்தினால் உமது பிள்ளைகள் விடுவிக்கப்படுவார்களாக, மீட்கப்படுவார்களாக. உம்முடைய ரட்சிப்பின்னும் தலைச்சிராவை தரித்துக் கொள்வார்களாக. Fire, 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 loose, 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 loose. ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம். தேங்க்யூலா, தேங்க்யூலா. அப்படியே கண்களை மூடியவாறு மௌனமா அப்படியே அமர்ந்திருப்போமா? இதயத்திலே கடவுளோடு உறவாடுவோம். இது அனுபவம், தேவனோடு உறவாடுகிற அனுபவம். நம் ஆன்மா, நம்முடைய ஆவி தேவனோடு என்ன செய்யட்டும், உறவாடட்டும். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிறவர்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அப்படியே கண்களை மூடி கரங்களை விரித்து இல்லை கரங்களை கூப்பி தேவ சமூகத்திலே அப்படியே என்ன செய்யுங்கள், அவரை ஒரு பிரசன்னத்தை உணருங்கள். உங்கள் பிரசன்னத்தை வரவிடுவீராக. தேவனே, உம்முடைய திவ்ய பிரகாசத்தின் கதிர்களை என் மேல் வரவிடும், என் குடும்பத்தின் மேல் வரவிடும், பிள்ளைகள் மேல் வரவிடும். ஆவியானவரே, நீர் எழுந்தருளி வாரும். உம்முடைய திவ்ய பிரகாசத்தின் கதிர்களை எங்கள் மேல் வரவிடுங்கப்பா. உங்க அக்கினி எல்லா நுகங்களையும் முறிக்கட்டும், தீமைகளை அழிக்கட்டும், தீய சக்திகளை அழிக்கட்டும், கண் திருஷ்டிகள், பொறாமைகள், வன்கண்கள் எல்லாவற்றையும் அழிக்கட்டும். எங்களுக்கு கேடு செய்கிற, எங்கள் ஆரோக்கியத்தை கெடுக்கிற, நிம்மதியை கெடுக்கிற எல்லா தீய ஆவிகளும் பொல்லாத ஆவிகளுடைய கிரியைகளும் இப்பொழுது செயலிழந்து போகட்டும், அழிந்து போகட்டும். சொல்லுங்கள், உள்ளுக்குள்ளே அப்படியே பேசுங்கள். இம்மனக்கு சல்வியா. பைபிள் சொல்லுகிறது, கிறிஸ்தவ வாழ்க்கை, ஆன்மீக வாழ்க்கை என்பது, ஆவிக்குரிய வாழ்க்கை என்பது அது ஒரு யுத்தம். மாமிசத்தோடு நடக்கிற யுத்தம். ஆவி மாமிசத்துக்கு விரோதமாகவும் மாமிசம் ஆவிக்கு விரோதமாகவும் எப்பொழுது யுத்தம் செய்து கொண்டிருக்கும். ஆகவே நீங்கள் யுத்தம் செய்ய வேண்டும். மாமிசத்துக்குரிய காரியங்களை நீங்கள் யுத்தம் செய்து ஜெயிக்க வேண்டும். மாமிச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமும். ஆகவே நாம் ஆவிக்குள்ளே, ஆவியின் சிந்தையிலே என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் எனக்கு செய்ய பலன் உண்டு. பெரும்பாடுள்ள ஸ்திரீ ஆவிக்குரிய யுத்தத்தை பண்ண ஆரம்பித்தார். நான் அவரை தொட்டால் சுகமாவேன், இந்த பெரும்பாடு என்கிட்டிருந்து நீங்கிவிடும். யுத்தம் சொல்லுகிறார், உள்ளுக்குள்ளே சொல்லிக்கொண்டே அவள் அந்த கூட்டத்தில் என்ன செய்கிறாள்? இயேசுவை தொடுகிறாள். அந்த நிமிஷமே, அந்த நொடி பொழுதே அவளுடைய பெரும்பாடுகள் நீங்கியது. வருஷ கணக்காக இருந்த பெரும்பாடுகள், அந்த பெரும்பாடுகளோடு நிம்மதி இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல், பணத்தை இழந்து, சொத்தை இழந்து, ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி அலைஞ்சி வாழ்க்கையே வெறுத்து போயிருந்த அந்த பெண் அன்னைக்கு சொல்கிறார். அன்னைக்கு இந்த ஆவிக்குரிய சிந்தையை அவள் என்ன செய்கிறார்? யுத்தம் செய்கிறார். யுத்தம், இந்த பெரும்பாடோடு நான் யுத்தம் பண்ணுகிறேன், என் இயேசு எனக்கு துணை நிற்கிறார். இயேசு எனக்காக இரத்தம் சிந்தியிருக்கிறார். இயேசு எனக்காக பாடுபட்டிருக்கிறார். இதை நீங்கள் சொல்லுங்கள். அவர் இரத்தத்தினால், அவர் தழும்புகளினால் வியாதியே என்னை விட்டு வெளியேறிப்போ, இந்த பாடுகள் என்னை விட்டு நீங்கி போகட்டும், இந்த வறுமைகள் என்னை விட்டு நீங்கி போகட்டும், இந்த துக்கம் என்னை விட்டு நீங்கி போகட்டும் சொல்லுங்கள். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். இது நீங்க பண்ணணும். ஒவ்வொரு மனுஷனும் பண்ணணும். ஒவ்வொரு மதத்தவருக்கும் சொல்ற நற்செய்தி என்ன? நீ உட்கார்ந்து இப்படி பண்ணு, நீ தனித்திருந்த தேவனோடு பேசி உன் ஆவியில் உறவாட ஆரம்பி. எனக்கு உதவி செய்யுங்கப்பா, கூப்பிடு. இந்த கஷ்டத்தில் எனக்கு உதவி செய்யுங்க, இந்த வேதனையில் எனக்கு உதவி செய்யுங்க, நடக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிற எனக்கு உதவி செய்யுங்க, என்னை நடக்க பண்ணும் சொல்லி பாருங்க, அற்புதம் நடக்கும். இந்த நிமிஷமே உங்கள் வாழ்க்கையில் அன்னைக்கு பெரும்பாடுள்ள ஸ்திரீயினுடைய பாடுகள் உடனே நீங்கினது போல உங்கள் வாழ்க்கை இன்னைக்கு இப்போ நடக்கும். நீ பண்ற நீ இந்த தியானம் பண்ற நேரத்தில், இந்த விசுவாசத்தை அறிக்கை பண்ற நேரத்தில் இப்போ நடக்கும். Thank you Father, thank you Father. இயேசுவின் காயங்களால் சுகமானே சுகமானே, இயேசுவின் காயங்களால் சுகமானே சுகமானே, இயேசு சுமந்து கொண்டாரே, நான் சுமக்க தேவையில்லை, இயேசு சுமந்து கொண்டாரே, நான் சுமக்க தேவையில்லை, என் நோய்கள் சுமந்து கொண்டார், என் துக்கம் ஏற்றுக்கொண்டார், என் நோய்கள் சுமந்து கொண்டார், என் துக்கம் ஏற்றுக்கொண்டார், இயேசுவின் காயங்களால் சுகமானேன் சுகமானே, இயேசுவின் காயங்களால் சுகமானேன், சுகமானேன். பலவீனம் சுமந்து கொண்டார், என்னை பலவானாய் மாற்றிவிட்டார். பலவீனம் சுமந்து கொண்டார், என்னை பலவானாய் மாற்றிவிட்டார். இயேசுவின் காயங்களால் சுகமானேன், சுகமானேன். இயேசுவின் காயங்களால் சுகமானேன், சுகமானேன். இயேசு சுமந்து கொண்டாரே. நான் சுமக்க தேவை.